நண்பர்களுக்கு வணக்கம். கனவு தோட்டத்துலேருந்து ஒரு அறுவடை வீடியோ. இந்த வருஷம் மஞ்சள் ரகங்கள் அதிகமாக ஆரம்பிச்சிருந்தாலும் எல்லாமே போன வருஷமே வீடியோவில் கவர் பண்ணியாச்சு. கருமஞ்சள், வெள்ளை கஸ்தூரி மஞ்சள், லக்கடாங்கன்னு நிறைய புதிய ரகங்கள் ஆரம்பித்து தனித்தனி அறுவடை வீடியோ கொடுத்துருந்தேன். இந்த வருஷம் புதுசாக ஆரம்பிக்கிறதுக்கு இருந்தது ஒன்றே ஒன்று தான், அதுதான் பூலாங்கிழங்கு. இதை கிச்சிலி கிழங்குன்னு சொல்கிறாங்க. இதோட விதைப்பு முதல் அறுவடை வரைக்கும் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். பூலாங்கிழங்கு வீட்டில் குளியல் பொடி அரைக்கும் போதெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். மஞ்சளை ஸ்லைஸ் பண்ணி காய வச்ச மாதிரியே இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். குளியல் பொடி அரைக்கும் போதெல்லாம் இதை சேர்த்து அரைப்பாங்க. வாங்கும் போதெல்லாம் இதோட கிழங்கு எப்படி இருக்கும், அதை நாமளே வளர்க்க முடியுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பேன். அப்போ தான் MK pets and gardening channel தம்பி கவி பூலாங்கிழங்கை மாடி தோட்டத்தில் வளர்த்து அவனோட சேனலில் ஒரு வீடியோ கொடுத்துருந்தான். அதை பார்த்து எனக்கும் கொஞ்சம் விதைக்கிழங்கு கேட்டிருந்தேன், நிறையவே அனுப்பிச்சிருந்தான். வழக்கம் போல் மற்ற மஞ்சள் ரகங்கள் ஆரம்பிக்கிற மாதிரியே தனியாக ஒரு பிளாஸ்டிக் ட்ரேயில் காயற்பித்து நிரப்பி கிழங்குகளை முளைக்க வச்சேன். ஏப்ரல் 2ஆம் தேதி முளைக்க வச்சது. ஒரு 3 வாரத்தில் முளைப்பு வர ஆரம்பிச்சிது. நாற்றுகள் எல்லாமே வெறும் காயற்பித்துனாலுமே ரொம்பவே செழிப்பாக வந்திருந்தது. பூலாங்கிழங்கு செடியை பார்க்குறதுக்கு இன்சுலின் பிளான்ட் மாதிரியே தான் இலைகள் இருக்குது. மஞ்சள் செடி மாதிரி தரையிலேருந்து ஒவ்வொரு இலையாக வராது, தரையிலேருந்து ஒரு தண்டு மாதிரி மேல் நோக்கி வருது. அதிலிருந்து பக்க இலைகள் ஒன்றொன்னா வருது. பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட இன்சுலின் செடி மாதிரியே தான் இருக்குது. நாற்றுகள் ரெடியானதும் மே 17ஆம் தேதி கனவு தோட்டத்தில் ஃபோம் பிளாக் மேட்டுப்பாத்தியில் நடவு செஞ்சேன். நாற்றுகளை ஒரு 1.5 அடி இடைவெளியில் நடவு செஞ்சால் சரியாக இருக்கும்.
நல்ல கொடுமையான வெயில் காலத்தில் ஆரம்பிச்சிருந்ததுனால ஆரம்பத்தில் செடிகள் வளர்ச்சி காட்டாமல் ரொம்பவே சுமாராக தான் இருந்துச்சு. செடிகளுக்கு அந்த கிளைமேட் செட் ஆகி ஒரு பிடிப்பு கிடைக்கும்போது தான் ஒரு வளர்ச்சி காட்ட ஆரம்பிக்கும். அது வரைக்கும் தேருமோ தேராதோங்கிற மாதிரி தான் நின்றுட்டுருக்கோம். பூலாங்கிழங்கும் அப்படி தான் நின்றுட்டு இருந்தது. பொதுவாகவே கிழங்கு மஞ்சள் ரகங்கள் ஆரம்பிக்க சீசன் கோடை காலம்தான். ஏப்ரல் மேலே தான் ஆரம்பிக்கணும். எல்லாமே ஒரு 10 மாத பயிராக இருக்கும். நமக்கு தைப்பட்டத்தில் அறுவடைக்கு வரும். அதனால் வெயிலை பார்த்து பயந்து ஆடிப்பட்டம் வரட்டும்னு காத்துட்டு இருக்கக்கூடாது. ஆடிப்பட்டத்தில் மஞ்சள் கிழங்குலாம் ஆரம்பித்தா அது சீசன் தப்பி அதிக மழையில் அழுகும், மற்ற பிரச்சனைகள்லாம் வரும். அதனால் சம்மரில் ஆரம்பிக்கிறது தான் சரியாக இருக்கும். Poolangilangu ஜூன் ஜூலைலாம் வந்ததுமே மெது மெதுவாக ஒரு நல்ல வளர்ச்சி காட்ட ஆரம்பிச்சுது. இந்த சீசனோட ஸ்பெஷல் செடியாக இதை ஆரம்பிச்சிருந்தேன். அறுவடை வீடியோலாம் சிறப்பாக பண்ணணும்னு ஆரம்பத்திலே திட்டமிட்டு இருந்ததுனால கொஞ்சம் கூடுதல் பராமரிப்பெல்லாம் பண்ணி கொண்டு வந்துட்டு இருந்தேன். 2 வாரத்துக்கு ஒரு தடவை மீனமில்லம், ஒரு 2 வாரத்துக்கு ஒரு தடவை வேப்பெண்ணெய்னு தெளிச்சிட்டு வந்தேன். நான் பொதுவாக தோட்டத்தில் வளர்ச்சி ஊக்கி பூச்சி வரட்டின்னு கொடுக்குறது இந்த ரெண்டும் தான். இதை தவிர பெருசாக வகை வகையாக வளர்ச்சி ஊக்கிலாம் ரெடி பண்ணி தெளிக்கிறது இல்லை. கிழங்கு மஞ்சள் ரகங்களுக்கு உரம்னா ஆரம்பத்தில் பாத்தி ரெடி பண்ணும்போது சேர்க்குற தொழு உரம் மட்டும்தான். ஆரம்பத்தில் தேவையான அளவுக்கு தொழு உரம் சேர்த்து பாத்தி ரெடி பண்ணிட்டா அப்புறம் இடையிலலாம் கூடுதல் தொழு உரம் மற்ற உரங்கள்னு எதுவுமே கொடுக்க தேவை இருக்காது. Poolangilangu செடி ரொம்பவே மிரட்டலாக வந்தது. மற்ற மஞ்சள் ரகங்கள் எல்லாம் சரியான பராமரிப்பு இல்லாமல் ரொம்பவே சொதப்பலாக வந்துட்டு இருந்தது. ஆனால் Poolangilangu செடி மட்டும் கூடுதல் கவனம் எடுத்து கொண்டு வந்ததுனால சிறப்பாகவே வந்துட்டு இருந்தது. தோட்டத்தில் ஒரு செடிக்கு பராமரிப்பு தான் ரொம்ப முக்கியம். களை எடுக்கிறது, வளர்ச்சி ஊக்கி பூச்சி வரட்டின்னு ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் கொடுத்துட்டு வர்றதுன்னு செஞ்சுட்டு வந்தாலே போதும், எல்லா செடிகளுமே சிறப்பாக வரும். நாம தான் நேரம் இல்லாமல் இதில் ஏதாட்டும் ஒன்றில் கோட்டை விடும்போது தான் வளர்ச்சி இல்லாமல் சொதப்பிட்டு போயிடும். Poolangilangu எதிர்பார்த்ததை விட ரொம்பவே சிறப்பாக வந்திருந்தது. செடி நல்லா என்னோட உயரம் அளவுக்கு வளர்ந்து பச்சை பசையில் நின்றுட்டு இருந்தது. தை மாதமாக ஆரம்பிச்சது. மற்ற மஞ்சள் செடிகளெல்லாம் காஞ்சி அறுவடைக்கு ரெடி ஆகிட்டு இருந்தது. ஆனால் Poolangilangu மட்டும் பச்சை பசையில் நின்றுட்டு இருந்தது. என்னடா எப்போ அறுவடைக்கு ரெடி ஆகும், இலைகளெல்லாம் பார்த்தா அது பாட்டுக்கு புதுத்தளிர் விட்டு போயிட்டே இருந்தது. இது காயாதோ, நாம தான் பார்த்து அறுவடை பண்ணணுமோன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஒரு பிப்ரவரி வாக்கில் செடி மெது மெதுவாக காய ஆரம்பிச்சுது. மார்ச் ஆரம்பத்தில் செடியை கட் பண்ணி விட்டேன். பொதுவாக மஞ்சள் ரகங்களை அறுவடைக்கு முந்தி இலைகளெல்லாம் கொஞ்சம் காய ஆரம்பிக்கும் போது இலைகளெல்லாம் நீக்கி விட்டுட்டு மஞ்சளை மட்டும் ஒரு 2 வாரம் அப்படியே மண்ணுக்குள்ளே விட்டு பிறகு அறுவடை பண்ண சொல்கிறாங்க. கட் பண்ணதுக்கப்புறமா தண்ணி லேசாக பாய்க்கலாம். அப்படி செய்யும்போது கிழங்கு நல்லா ஊறி திரட்சியாக வரும்னு சொல்கிறாங்க.
இலைகளெல்லாம் நீக்கிவிட்டு ஒரு 2 வாரம் கழித்து மார்ச் 21ஆம் தேதி அறுவடை ஆரம்பித்தேன். ஏப்ரல் 2, 2023 விதைச்சது மார்ச் 2024 அறுவடை பண்ணுறேன். கிட்டத்தட்ட 11.5 மாதம் ஆயிருக்கு, ஒரு வருஷம்னு சொல்லலாம். நடவு செஞ்சது மே 17. நடவு செஞ்சு சரியாக 10 மாதத்தில் அறுவடை செய்கிறேன்.
கேட்டாங்க.
பூலாங்கிழங்கு எதிர்பார்த்த மாதிரியே நல்லா ஊறி திரட்சியாக வந்திருந்தது. வச்சது சுமாரான கிழங்குகள்னாலும் விளைச்சலில் வந்த கிழங்குகள் எல்லாமே நல்லா தண்டி தண்டியாக வந்திருந்தது. Poolangilangu அதிகமாக வேர் வைக்குது. தண்ணி கிழங்குகள் தான் மொத்த விளைச்சலையும் கெடுத்து விட்டு போயிடும். நல்ல வேளை இந்த ரகத்தில் அந்த தொல்லை இல்லை. அறுவடை முடிச்சாச்சு. அருமையான ஒரு அறுவடை. தன்னோட மாடி தோட்டத்தில் அறுவடை பண்ணி கொஞ்சம் கிழங்குகளை தான் தம்பி கவி அனுப்பிச்சிருந்தான். நம்ம அதை வச்சு ஆரம்பித்து இந்த அளவுக்கு ஒரு விளைச்சலை மாற்றும்போது ஒரு தனி சந்தோஷம்தான். இதில் வேரெல்லாம் நீக்கி கிழங்கை தனியாக எடுக்கிறது தான் ஒரு பெரிய வேலை. விளைச்சலை அள்ளிட்டோம்னு தான் சொல்லணும். மொத்தமாக ஒரு 21 கிலோ அறுவடை. கூடையோட எடை 1 கிலோவை கழிச்சிட்டா சரியாக ஒரு 20 கிலோ அறுவடை எடுத்துருக்குறோம். மொத்தமாக ஒரு 10 செடி தான் வச்சுருந்தேன். அதிலிருந்து ஒரு 20 கிலோ பூலாங்கிழங்கு அறுவடைங்கிறது ரொம்பவே சிறப்பான அறுவடை தான். ஒரு செடியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோ அறுவடைங்கிற அளவில் வந்திருக்கு. கிழங்குகளெல்லாம் நல்ல பெரிய பெரிய கிழங்குகள். மற்ற இஞ்சி மஞ்சள் ரகங்களெல்லாம் கம்பேர் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு பெரிய பெரிய கிழங்குகளாக வருது. கிழங்குகள் நல்ல ஒரு வாசம். பார்க்குறதுக்கு லேசான மஞ்சள் நிறத்தில் இருந்தாலும் காயும்போது வெள்ளையாக மாறிடும். இதை ஸ்லைஸ் பண்ணி காய வச்சா நமக்கு பூலாங்கிழங்கு பயன்படுத்த ரெடி ஆயிரும். தோட்டத்தில் இன்னொரு சிறப்பான கிழங்கு அறுவடை. அறுவடை பண்ண மொத்த கிழங்கையும் நம்ம கோவை கிழங்கு திருவிழாவில் விற்பனைக்கு வச்சுருந்தோம். எல்லாமே அன்னைக்கு தீந்துடுச்சு. இப்போ விதை கிழங்குகள் கொடுக்குற அளவுக்கு இல்லை. நானும் இந்த சீசனுக்கு முளைக்க போட்டு இப்போ தான் முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த படத்தில் ஆரம்பித்து கண்டிப்பாக அடுத்த அறுவடையில் நிறைய நண்பர்களுக்கு பூலாங்கிழங்கு கிடைக்கிற மாதிரி செய்கிறேன். புதிய முயற்சிகள் அதை அக்கறை எடுத்து கொண்டு வந்து நல்ல ஒரு விளைச்சல் எடுக்கும்போது ஒரு தனி சந்தோஷம்தான். அப்படி ஒரு அறுவடை தான் இந்த பூலாங்கிழங்கு அறுவடை. இந்த அறுவடை வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் பூலாங்கிழங்கு செடி வளர்ப்பு பற்றி ஒரு அறிமுகம் கிடைக்கும். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.